ஆண்டவரை மகிழ்ச்சியுடன் வழிபடுங்கள். ஆண்டவரை மகிழ்ச்சியுடன் வழிபடுங்கள். அனைத்துலகோரே, ஆண்டவரை ஆர்ப்பரித்து வாழ்த்துங்கள்! ஆண்டவரை மகிழ்ச்சியுடன் வழிபடுங்கள். மகிழ்ச்சி நிறை பாடலுடன் அவர் திருமுன் வாருங்கள். ஆண்டவரே கடவுள் என்று உணருங்கள்! அவரே நம்மை படைத்தவர், நாம் அவர் மக்கள், அவர் மேய்க்கும் ஆடுகள். ஆண்டவரை மகிழ்ச்சியுடன் வழிபடுங்கள். ஆண்டவரை மகிழ்ச்சியுடன் வழிபடுங்கள். நன்றியோடு அவர்தம் திருவாயில்களில் நுழையுங்கள். புகழ் பாடலோடு அவர்தம் முற்றத்திற்கு வாருங்கள். அவருக்கு நன்றி செலுத்தி அவர் பெயரை போற்றுங்கள். ஏனெனில் ஆண்டவர் நல்லவர், என்றென்றும் உள்ளது அவர்தம் பேரன்பு. தலைமுறைதோறும் அவர் நம்பத்தக்கவர். ஆண்டவரை மகிழ்ச்சியுடன் வழிபடுங்கள். ஆண்டவரை மகிழ்ச்சியுடன் வழிபடுங்கள்.
மாதா தொலைக்காட்சி நேயர்களே, தினமொரு திருப்பாடலில் நாம் இன்று தியானிக்க இருக்கக்கூடிய திருப்பாடல் திருப்பாடல் 100. புகழ்ச்சி பாடல்களில் இருக்கின்ற திருப்பாடல்களில் திருப்பாடல் 100 ஒன்றுதான். ஆண்டவரை போற்ற வேண்டும், ஆண்டவரை மகிமைப்படுத்த வேண்டும் என்று சொல்லி அழைப்பு கொடுக்கக்கூடிய ஒரு திருப்பாடலாக இத்திருப்பாடல் அமைந்திருக்கின்றது. ஆண்டவர் தனது வாழ்வில் செய்த அனைத்து நலன்களையும் நினைத்து பார்த்து இந்த திருப்பாடலின் ஆசிரியர் கடவுளை புகழ்ந்து பாட நமக்கு அழைப்பை கொடுக்கின்றார். ஆகவேதான் திருப்பாடலுடைய துவக்கமாக அனைத்துலகோரே என்று சொல்லி அனைத்துலக மக்களையும் கடவுளை போற்ற வேண்டும், புகழ வேண்டும் என்று சொல்லி இந்த திருப்பாடலில் ஆசிரியர் அழைப்பு கொடுக்கின்றார். கீழுலகோர் மேலுலகோர் அனைவருமே ஆண்டவரை ஏற்றி போற்ற வேண்டும். ஏனென்றால் ஆண்டவர்தாம் நம் அனைத்துக்கும் எல்லாவற்றுக்கும் காரணமாக இருக்கக்கூடியவர். அவரை நாம் போற்ற வேண்டும், அவரை மகிமைப்படுத்த வேண்டும். அது நம்முடைய கடமை என்பதை உணர்ந்தவர்களாக அனைத்து மக்களே வாருங்கள், ஆண்டவரை நாம் போற்றுவோம், ஆண்டவரை நாம் வாழ்த்துவோம் என்று சொல்லி இந்த திருப்பாடல் அழைப்பை கொடுக்கின்றது. ஆண்டவர் ஒவ்வொருவரையும் தனது நலன்களால் நிரப்புகின்றார், எல்லோரையும் பராமரிக்கின்றார். ஆகவே அவரை நாம் எதற்காக போற்ற வேண்டும் என்கின்ற காரணத்தையும் இந்த திருப்பாடல் நமக்கு கொடுக்கின்றது. எப்படி ஆண்டவரை போற்ற வேண்டும் என்றும் இந்த திருப்பாடல் நமக்கு கற்பிக்கின்றது. ஆண்டவரை மகிழ்ச்சியோடு ஆரவாரத்தோடு ஆண்டவரை போற்றுங்கள் என்று சொல்லி எப்படி போற்ற வேண்டும் என்கின்ற முறையும் இந்த திருப்பாடல் நமக்கு கற்பிக்கின்றது. ஒருவர் இருவர் ஆண்டவரை புகழ்ந்து குரல் எழுப்பி ஆண்டவரை துதித்து பாடுகின்ற போது அந்த இடம் அதிர்கின்றது. 100 பேர் அல்லது 300 பேர் கூடிய மக்கள் ஆண்டவரை நினைத்து புகழ்ச்சி பாடலை எழுப்புகின்ற போது அந்த இடம் அதிர்கின்ற அளவுக்கு அந்த புகழ்ச்சியானது எழுப்பப்படுகின்றது. ஆகவேதான் அனைத்துலக மக்களும் இணைந்து வந்து ஆண்டவரை போற்றினார்கள் என்றால் இந்த புகழ்ச்சி, இந்த ஆரவாரம் எப்படிப்பட்டதாக இருக்கும் என்று சொல்லி இந்த திருப்பாடலின் ஆசிரியர் கற்பனைக்கு விட்டு விடுகிறார். ஆகவே ஆண்டவரை ஆராதிக்கின்ற போது, ஆண்டவரை போற்றுகின்ற போது ஆண்டவரிடமிருந்து நாம் அருள் வரங்களை அளவுக்கு அதிகமாக நாம் பெற்றுக்கொண்டே இருக்க முடியும் என்று சொல்லி இந்த திருப்பாடல் நமக்கு நினைவுறுத்துகின்றது. ஆகவே ஆண்டவருடைய சன்னிதானம் வருகின்ற போது நாம் நன்றி நிறைந்த உள்ளத்தோடு நாம் வர வேண்டும். நமது உள்ளத்தில் ஆயிரம் தேவைகள் இருக்கலாம், கவலைகள் இருக்கலாம், கண்ணீர்கள் இருக்கலாம். இருந்தாலும் ஆண்டவர் திருமுன் வருகின்ற போது நன்றி நிறைந்த இதயத்தோடு ஆண்டவரை போற்றி வருகின்ற போது ஆண்டவர் நம் வேண்டுதல்களை செவிமடுப்பார். நமது மன்றாட்டுகளுக்கு செவிமடுத்து நம் தேவைகளை அவர் நிறைவு செய்வார். ஆகவே ஆண்டவர் முன் வருகின்ற போது ஆண்டவர் செய்த அனைத்து நன்மைகளையும் நினைத்து பார்ப்பவர்களாக, அவருக்கு நன்றி சொல்லும் மக்களாக நாம் இருக்கின்ற போது, அவரை துதிக்கின்ற மக்களாக இருக்கின்ற போது ஆண்டவர் நம்மை நன்மைகளால் அவர் நிறைவு செய்வார். ஆகவே ஆண்டவர் திருமுன் வருகின்ற போது நன்றி நிறைந்த இதயத்தோடு ஆண்டவரை புகழ முன் வர வேண்டும் என்று சொல்லி இந்த திருப்பாடல் நமக்கு அழைப்பை கொடுக்கின்றது. எதற்காக நாம் ஆண்டவரை போற்ற வேண்டும் என்றால், ஆண்டவர் கடவுள், எல்லாவற்றுக்கும் மேலானவர், மகிமை பொருந்தியவர், வல்லமை நிறைந்தவர், அவர் மட்டும்தான் கடவுள். ஆகவே அவர் ஒருவரே கடவுள் என்று உணர்ந்து ஆண்டவரை நாம் போற்ற வேண்டும் என்று சொல்லி இந்த திருப்பாடல் நமக்கு அழைப்பை கொடுக்கின்றது. ஆகவே கடவுள் ஒருவரே என்று சொல்லி நாம் அவரை ஆராதிக்கின்ற போது 1000 தலைமுறை வரைக்கும் அவர் நம்மை ஆசிர்வதிப்பார். ஆகவே கடவுள் நம்முடைய எல்லாவற்றுக்கும் காரணமாக இருக்கக்கூடியவராக இருக்கின்றார். ஆகவே அந்த கடவுளை நாம் போற்ற வேண்டும். இரண்டாவதாக நாம் ஏன் ஆண்டவரை போற்ற வேண்டும் என்றால், நாம் அவருடைய மக்கள், உடன்படிக்கையின் மக்கள், அவரால் அழைக்கப்பட்ட மக்கள், அரச குலத்த மக்களாக நாம் இருக்கின்றோம். திருமுழுக்கினால் கடவுளின் பிள்ளைகளாக நாம் மாற்றப்பட்டிருக்கின்றோம். ஆகவே ஆண்டவரை நாம் போற்ற வேண்டும், ஏனென்றால் நாம் அவருடைய மக்கள். மூன்றாவதாக நாம் அவருடைய மந்தையின் ஆடுகளாக இருக்கின்றோம். அப்படி என்றால் அவர் நமது ஆயனாக இருக்கின்றார். நமக்கு தேவையான விளைச்சலை ஆண்டவர் நமக்கு காட்டுகின்றார். நீர்நிலைகளுக்கு நம்மை அழைத்து செல்கின்றார். ஆகவே ஆயனாக இருந்து ஒவ்வொரு நாளும் நம்மை வழிநடத்தி நமக்கு தேவையானவற்றை கொடுக்கின்ற ஆசீர்வதிக்கின்ற கடவுளாக இருப்பதால் ஆண்டவரை நாம் மகிமைப்படுத்த வேண்டும், போற்ற வேண்டும் என்று சொல்லி ஆண்டவரை மகிமைப்படுத்தக்கூடிய காரணங்களையும் இந்த திருப்பாடல் நமக்கு சுட்டி காட்டுகின்றது. ஆகவே ஆண்டவரிடமிருந்து பெறுகின்ற நன்மைகளுக்கெல்லாம் ஒவ்வொரு நாளும் நாம் நன்றி சொல்லுகின்ற மக்களாக இருக்கின்ற போது நமக்கு வர இருக்கின்ற ஆசீர்வாதங்கள் எந்தவித தடையும் இல்லாமல் நம்மை வந்து சேரும். ஆகவே ஆண்டவரை நாம் போற்றாமல் அவருக்கு எதிராக நாம் முணுமுணுக்கின்ற போது நமக்கு வருகின்ற ஆசீர்வாதங்கள் எல்லாமே தடைபட்டதாக இருக்கும். ஆகவேதான் இஸ்ராயேல் மக்கள் அந்த கானான் நாட்டிற்கு 2 வாரங்களுக்குள்ளாக கடந்து செல்லக்கூடிய அந்த மக்கள் 40 ஆண்டுகளாக பயணித்தார்கள் என்றால் அவர்கள் கடவுளை அவர்கள் போற்றவில்லை, கடவுளுக்கு எதிராக பேசினார்கள், கடவுளுக்கு எதிராக முணுமுணுத்தார்கள். ஆகவே அவர்களுக்கு கிடைக்கக்கூடிய ஆசீர்வாதங்கள் தள்ளி சென்றது. ஆகவே ஆண்டவருடைய நலன்களை நன்மைகளை ஒவ்வொரு நாளும் போற்றுகின்ற போது நமக்கு வரவேண்டிய ஆசீர்வாதங்கள் எந்தவித தடையும் இல்லாமல் அது நம்மை வந்து சேரும். ஆகவே ஆண்டவரை போற்றுகின்ற, ஆண்டவருடைய நன்மைகளை நினைத்து அவரை போற்றுகின்ற மக்களாக வாழ நாம் முற்படுவோம். ஜெபிப்போம். எங்களை நேசிக்கும் நல்ல பிதாவே, நீர் எங்களை படைத்தது மட்டுமல்லாமல் ஒவ்வொரு நாளும் எங்களை பராமரித்து பாதுகாத்து வருகின்றீர். மேலான கிருபைக்காக நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். ஒவ்வொரு நாளும் உமது அருளை பெற்றவர்களாக நீர் எங்களுக்கு செய்து வருகின்ற அனைத்து நன்மைகளையும் நினைத்து பார்த்து உம்மை போற்றுகின்ற, உம்மை வாழ்த்துகின்ற மக்களாக வாழ எங்களை ஆசிர்வதியும். ஆமீன்.